இது ஒரு மூலிகை செடிகள் சேகரிப்புக்கான பதிவு. இது நாய் துளசி, இது கல் துளசி, இது கரும்புலா செடி, இது எழுத்தாணி பூண்டு, இது அதே பயன்பாடுகளில் சொல்லப்படும் நிலக்கடம்பு செடி. அடுத்து இது நல்வேலை அல்லது தைவேலை என்று சொல்லப்படும் மூலிகை. இது அதே குடும்பத்தை சார்ந்த நீலவேலை செடி. அடுத்து நீர்வாழ் தாவரங்கள் மூன்று. இது நீர்த்தாளி கீரை என்று அழைக்கப்படும் வள்ளக்கீரை அல்லது வள்ளல் கீரை. இது நீர் பிரமி செடி. இது குட்டி கிழங்கு அல்லது குட்டை கிழங்கு. இந்த மூன்றும் நீர்வாழ் தாவரங்கள். எனவே தொட்டியில் துளையில்லாத தொட்டியில் வளர்ப்பது நல்லது. துளையில்லாத தொட்டியில் கார்டன் சாயில் போட்டு மேல் பரப்பில் தண்ணீர் விட்டு வளர்க்க வேண்டும். அல்லி தாமரையை வளர்ப்பது போல தண்ணீர் விட்டு வளர்ப்பது சிறந்தது. இதிலே நீர்த்தாளி கீரையும் இந்த நீர் பிரமி செடியும் தண்ணீர் அதிகமாக விடாவிட்டாலும் ஈரப்பதமான இடத்தில் வளர்க்கலாம். ஆனால் கொட்டி கிழங்கு கண்டிப்பாக நீர் விட்டு அல்லி தாமரையை போல வளர்க்க வேண்டும். இதுதான் முதலாவது மூலிகை பதிவு. Thanks for வாட்சிங்.